ஈழ விடுதலை பயண வரலாற்றில் தடம் மாறாமல் உயர்ந்த இலட்சியத்துடன் பயணித்த விடுதலை செம்மல் மா.க. ஈழவேந்தன் கனடாவில் மறைவு. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மா.க. ஈழவேந்தன் கனடாவில் காலமானார். கனடா டொரண்டோ வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் 92வது வயதில் அவர் காலமாகியுள்ளார். யாழ்ப்பாணம் நல்லூரைச் சேர்ந்த ரயில் நிலைய அதிபர் கனக சபாபதியின் மகனான அவர் யாழ் பரியோவன் கல்லூரியிலும் பின்னர் கொழும்பு வெஸ்லியன் கல்லூரியிலும் கல்வி பயின்றார். ஈழவேந்தன் அவர்கள் தேசியத்தின் மீதும் தேசத்தின் மீதும் கொண்ட அசைக்க முடியாத பற்றுறுதியாலும் தனது ஆழ்ந்த புலமையாலும் அறிவாற்றலாலும் சிறந்த பேச்சு வன்மையினாலும் சுமார் 75 ஆண்டுகளாக தேச விடுதலைக்கு உரமூட்டி வளமூட்டியவர். மா.க. கனகேந்திரன் என்ற இயற்பெயரைக் கொண்ட ஈழவேந்தன் அவர்கள் தனது சிறு பராயத்தில் இருந்தே ஈழத் தமிழினத்தின் விடுதலை பயணத்தில் தந்தை செல்வாவின் பாசறையில் தன்னை இணைத்துக் கொண்டவர். அன்றைய காலத்தில் இன ஒடுக்குமுறைக்கு எதிராக தந்தை செல்வா தலைமையிலான பல அறப்போராட்டங்களில் பங்கெடுத்தவர். இலங்கை மத்திய வங்கியில் உயர் பதவி வகித்த போது 1956இல் ஸ்ரீலங்காவின் பிரதமரான பண்டாரநாயக்கா அவர்கள் தமிழர்களை ஒடுக்க தனி சிங்கள சட்டத்தினை கொண்டு வந்து அனைத்து தமிழ் அரச பணியாளர்களும் கட்டாயமாக சிங்களம் கற்க வேண்டும் என திணித்த போது தனது கொள்கைக்கு முன் தனது பதவியை துச்சமென எண்ணி தூக்கி எறிந்தவர். பதவிக்காகவும் பணத்துக்காகவும் தமது கொள்கைகளை கைவிடுகின்றவர்கள் மத்தியில் தனது கொள்கைக்காக தொழிலையே துறந்தவர் செம்மல் ஈழவேந்தன் ஐயா அவர்கள். தனது கூர்மையான அறிவாற்றலாலும் தமிழினத்தின் நீண்ட வரலாற்றியல் அறிவாலும் மக்களின் உள்ளங்களை தொடும் பல எழுச்சியுரைகளையும் பல சொற்பொழிவுகளையும் ஆற்றி விடுதலை பரப்புரை பீரங்கியாக திகழ்ந்தவர். அழகு தமிழில் மாத்திரமல்ல, ஆங்கிலத்திலும் புலமைமிக்க பேச்சாற்றல் உள்ளவராக திகழ்ந்தவர். தனது எழுத்தாற்றலினால் பல கட்டுரைகளையும் நூல்களையும் எழுதியவர். 1983ஆம் ஆண்டு தமிழர்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட இன அழிப்பு இன வன்முறையில் பாதிக்கப்பட்டு இவர் இந்தியாவுக்கு செல்ல வேண்டி ஏற்பட்டது. அங்கு சென்றும் ஈழ அகதிகளுக்காக குரல் கொடுத்தவர். அவர் தனது கொள்கையில் உறுதியுள்ளவராகவும் விலை போகாதவராகவும் இருந்ததன் விளைவாக இந்தியாவின் சதியினால் 2001ஆம் ஆண்டு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டார். விடுதலை போராட்டத்தின் தார்மீக நியாயத்தினையும் அதன் உன்னதத்தினையும் தனது பட்டறிவின் மூலமும் அறிவாற்றலினாலும் உரைகள், மக்கள் சந்திப்புகள் மற்றும் எழுத்துக்கள் மூலமும் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்தவர். 2004இல் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய பட்டியல் மூலமாக நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டு 2006 வரை செயற்பட்டவர். இன விடுதலை போராட்ட வரலாற்றில் ஈழவேந்தன் ஐயா அவர்கள் ஓர் தனி மனித சரித்திரமாக திகழ்ந்தவர். அவர் இவ்வுலகில் இருந்து மறைந்தாலும் ஈழத் தமிழர்களின் உள்ளங்களில் நீக்கமற நிலைத்திருப்பார்.
ஒன்றை ஒன்று சொல்லுகிறேன், ஈழம் வெல்லும், இதை காலம் சொல்லும் என்று கூறி குறைகடலோதம் நித்திலம் கொளிக்கும் கோணமாமலை தாயினும் நல்ல தலைவன் எம் வாயினும் மனத்து மருவி நின்ற அகலாத மாண்பினன் என்று கூறி கோணமலை காணாத கண்ணென்ன கண்ணே கும்பிட்டில்லாத கையென்ன கையே என்று கூறி இத்தகைய ஒரு வாய்ப்பினை உருவாக்கி தந்தமைக்காம் முற்றிலும் எதிர்பாராத முறையில் ஈழம் அமையும் என்ற நம்பிக்கையிலே உங்களுக்கு என் நெஞ்சம் நிறைந்த நன்றி கூறி விடைபெறுகின்றேன். ஈழவேந்தன்.